வேத கால இலக்கியங்களை இருபெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். 1 சுருதிகள், 2 ஸ்மிருதிகள். சுருதிகள் 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யகங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும். சுருதி என்பது கேட்டல் அல்லது எழுதப்படாதது எனும் பொருள் கொண்டது. ஸ்மிருதிகள் ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய சமயம் குறித்த போதனைகளைக் கொண்ட நூல்களாகும். ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியான எழுதப்பட்ட பிரதி என்பதாகும். சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் முண்டக உபநிடதத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆரியர்கள் இந்தோ ஆரிய மொழி பேசும், இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து செல்லக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள் ஆவர். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப் ஆகும். அப்போது அப்பகுதி சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்றழைக்கப்பட்டது. 4 வேதங்கள் ரிக், யஜுர், சாமா, அதர்வா. ரிக்வேத கால அரசியல் பல கிராமங்களைக் கொண்ட ஒரு தொகுப்பு விஸ் குலம் என்றழைக்கப்பட்டது. இதற்கு விசேபதி தலைவர் ஆவார். ரிக்வேத காலத்தில் பல இனக்குழு அரசுகள் ராஷ்டிரம் இருந்தன.